ஹாய், ஹலோ, வணக்கம். இது NxtGen Academy. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு டெட்டோட ப்ரீவியஸ் இயர் கொஷினில் சைக்காலஜி பார்ட் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், தானியங்கி நரம்பு மண்டலம் கீழ்கண்ட டேஸை கட்டுப்படுத்துகிறது. மென்மையான தசைகள் மற்றும் சுரப்பிகளை கட்டுப்படுத்துது. நெக்ஸ்ட் கொஷின், கொடுக்கப்பட்ட தூண்டுதலுக்கு பதிலளித்தவர்கள் பல சாத்தியமான பதில்களை வழங்குவது என்பது டேஸ் ஆகும். இது மாறுபட்ட சிந்தனை. மாறுபட்ட சிந்தனை இருக்கிறவங்க தான் கொடுக்கப்பட்ட தூண்டுதலுக்கு பதிலளித்தவர்கள் பல சாத்தியமான பதில்களை வழங்குறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் சோதனையில் மனிதர்களை போன்ற சூழ்நிலையில் விலங்குகளின் 10 படங்கள் உள்ளன. இது குழந்தைகளின் உணர்வு சோதனையில தான் மனிதர்கள் போன்ற சூழ்நிலையில 10 படங்கள் வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு குமரப்பருவ மாணவன் தன் ஆற்றலை சமூகம் ஏற்றுக்கொள்ளும் வகையில் வெளிப்படுத்துவது மடைமாற்றம். ஆளுமைக்கான முதல் கோட்பாட்டாளர் டேஷ் ஆவார். ஆளுமைக்கான முதல் கோட்பாட்டாளர் GD Allport. Next question, கீழ்கண்டவற்றுள் எந்த ஒன்றில் அறிவுசார் நோக்கத்திற்கு அதிக மதிப்பளிக்கப்படுகிறது அப்படின்னா நெறிப்படுத்தும் அறிவுரை பகிர்தல். நெக்ஸ்ட் கொஸ்டின், படைப்பாற்றல் மிக்க குழந்தைகளை கண்டறிய பயன்படும் குறிசாரா பொருள் எது? படம் கட்டமைப்பு, பிக்சர் கன்ஸ்ட்ரக்ஷன். பிக்சர் கன்ஸ்ட்ரக்ஷன் தான் படைப்பாற்றல் மிக்க குழந்தைகளை கண்டறிய பயன்படும் குறிசாரா பொருள். நெக்ஸ்ட் கொஸ்டின், அமெரிக்க உளநோய் சிகிச்சை கூட்டமைப்பின் கருத்துப்படி போதைப் பொருளுக்கு அடிமையாக இருத்தலை எந்த வகையின் கீழ் வைக்கப்படுகிறதுனா ஆளுமை கோளாறு, பர்சனாலிட்டி டிசார்டர். நெக்ஸ்ட் கொஸ்டின், முழுமையடைந்த செயலை காட்டிலும் முழுமையடையாத செயல்கள் நினைவு கூறப்படுகிறது என்பது டேஸ் விளைவு என்று அழைக்கப்படுகிறது. ஜிகார்னிக் விளைவு. நெக்ஸ்ட் கொஸ்டின், யார் புலன்காட்சி பற்றிய மனவியல் கோட்பாடுகளுக்கு தொடர்பில்லாதவர்? சிம்ப்சன். மீதி ஹெப்பு, முர்ஃபி, ப்ரூனர் இவங்கெல்லாமே புலன்காட்சி பற்றிய மனவியல் கோட்பாடுகளோடு தொடர்புடையவங்க. சிம்ப்சன் மட்டும்தான் புலன்காட்சி பற்றிய மனவியல் கோட்பாடுகளுக்கு தொடர்பில்லாதவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் என்பது நெருக்கடிகளுக்கு ஆளான மற்றும் அர்ப்பணிப்பு செய்த நபர்களின் நிலை. அடையாள சாதனை.
நெக்ஸ்ட் கொஸ்டின், வலுவூட்ட கற்றலில் வெகுமதியின் முக்கியத்துவத்தை எந்த விதி வலியுறுத்துகிறது? வலுவூட்ட கற்றலில் வெகுமதியோட முக்கியத்துவம் வந்து விளைவு விதி, law of effect. Next question, நிலையாக வைக்கப்பட்டுள்ள மாறிகள் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. நிலையாக வைக்கப்பட்டுள்ள மாறிகள் வந்து கட்டுப்படுத்தப்பட்ட மாறிகள் என்று அழைக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், தர்க்க ரீதியான நினைவாற்றல் உருவாகும் காலமானது டேஸ் வளர்ச்சி நிலையில் அடங்கும். தர்க்க ரீதியான நினைவாற்றல் வந்துட்டு பின் குழந்தை மற்றும் குமரப்பருவம். நெக்ஸ்ட் கொஸ்டின், மாஸ்லோவின் தேவை கோட்பாடு எதற்கிடையேயான தொடர்பை வலியுறுத்துகிறது? மாஸ்லோவோட தேவை கோட்பாடு வந்து குறைபாட்டு தேவைகள் மற்றும் வளர்ச்சி தேவைகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒருவர் தனது அனுபவங்களை தனக்குத்தானே உள்நோக்கி ஏற்றுக்கொண்டு பகுப்பாய்ந்து வகைப்படுத்துதல் டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. தனக்குத்தானே உள்நோக்கி இது பண்றதுன்னா அகநோக்கு முறை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒருவர் பயன்படுத்தும் மன உறுதி செயற்பாட்டை டேஸ் கவனம் எனப்படும். தன்னார்வலர். நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் நிலையில் தனிநபரின் எண்ணங்கள் நெகிழ்வான மற்றும் சுருக்கமாக அதிகரிக்கிறது. எந்த நிலையில வந்துட்டு தனிநபரோட எண்ணங்களும் நெகிழ்வாக மற்றும் சுருக்கமாக அதிகரிக்கிறது அப்படின்னா முன்குழந்தை பருவம், ஏர்லி சைல்ட்ஹுட். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எந்த பருவமானது ஒப்பார் குழு குழந்தைகளிடம் காணப்படும் பருவம்? குமரப்பருவம் தான் வந்துட்டு ஒப்பார் குழு குழந்தைகளிடம் காணப்படும் பருவம். கீழ்கண்டவற்றுள் எது தவறான வாக்கியம்? மனவளர்ச்சிகள் அல்லது வளர்ச்சி நிலைகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எது தவறான வாக்கியம்? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து மனவெழுச்சிகள் அனைத்து வளர்ச்சி நிலைகளிலும் காணப்படுகிறது. நுண்ணறிவுக்கும் மனவெழுச்சிக்கும் நேர்மறையான தொடர்பு உள்ளது. மனவெழுச்சிகள் ஒரு வகையிலிருந்து மற்றொரு வகைக்கு இடம்பெயரும் தன்மையுடையது. மனவெழுச்சிகள் தனித்துவம் பெற்றவை. இதுல வந்துட்டு பி ஆப்ஷன் தான் வந்து தவறானது. நுண்ணறிவுக்கும் மனவெழுச்சிக்கும் நேர்மறையான தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. இதுதான் தவறானது. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருள்சார் நுண்ணறிவு டேஸ் எனவும் அழைக்கப்படுகிறது. பொருள்சார் நுண்ணறிவு வந்து பொறி சார்ந்த நுண்ணறிவு எனவும் அழைக்கப்படுகிறது.
Mechanical intelligence. Next question, இளையோரை தனக்குத்தானேயும் மற்றவர்களுடனும் தன்னுடைய சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து போக கற்றுக் கொடுக்க உதவும் முறையே வழிகாட்டுதல் என குறிப்பிட்டவர் ஸ்கின்னர். நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் என்பது உளவியலின் பிரிவு. அது மனிதரிடையே சூழ்நிலையை தொடர்புபடுத்தி நெறிப்பிறழ்வான மனிதர்களின் நடத்தையை விளக்குகிறது மற்றும் விவரிக்கிறது. நெறிப்பிறழ் உளவியல். நெறிப்பிறழ் உளவியல் என்பது உளவியலின் ஒரு பிரிவு. இது மனிதர்களிடையே சூழ்நிலையை தொடர்புபடுத்தி நெறிப்பிறழ்வான மனிதர்களின் நடத்தையை விளக்குகிறது மற்றும் விவரிக்கிறது. ஆன்சர் வந்து நெறிப்பிறழ் உளவியல். நெக்ஸ்ட் கொஸ்டின், சுயசார்ந்த மனவெழுச்சியுடைய கனவு காணும் அறிவு சார்ந்த அமைதியான தனிமை விரும்பும் குள்ளமான மற்றும் ஒல்லியான தேகமுடைய மக்கள் வந்து எவ்வகையைச் சேர்ந்தவர்கள் அப்படின்னா ஏஸ்தனிக். வினவும் வயது என்பது முன் குழந்தை பருவம். முன் குழந்தை பருவத்தில் இருக்க குழந்தைகளை வந்துட்டு நம்ம என்னன்னு படிச்சிருப்போம்னா உயிருள்ள கேள்விக்குறின்னு கூட படிச்சிருப்போம். இந்த ஏஜ்ல இருக்க குழந்தைங்க வந்து கொஷின்ஸாக கேட்டுட்டே இருப்பாங்க ரிப்பீட்டடா. அதை தான் உயிருள்ள கேள்விக்குறி அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறோம். நெக்ஸ்ட் கொஸ்டின், அக ஒளி அறிவுசார் அணுகுமுறை இதில் காணப்படுகிறது. ஆழ்ந்த சிந்தனை, ரிஃப்ளெக்டிவ் திங்கிங், இதுல தான் வந்துட்டு அக ஒளி அறிவுசார் அணுகுமுறை காணப்படுகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், நினைவாற்றல் பேணும் கலையின் அடிப்படை கொள்கைக்கு பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் வந்து மனதில் படங்களை பயன்படுத்துதல், பொருட்களை பொருளுடையதாக்குதல், தகவல்களை பரிச்சயத்தல், திரும்பச் செய்தல். ஆப்ஷன் டி திரும்பச் செய்தல் தான் நினைவாற்றல் பேணும் கலையின் அடிப்படை கொள்கைக்கு பொருந்தாதது. மீதியெல்லாம் நினைவாற்றல் பேணும் கலைக்கு பொருந்தும். நெக்ஸ்ட் கொஸ்டின், அதிக நேர தூண்டுதல் டேஸை ஈர்க்கும். அதிக நேர தூண்டுதல் கவனத்தை ஈர்க்கும். அட்டென்ஷன். அதாவது கிளாஸ்ல நம்ம கிளாஸ் எடுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி அந்த ஸ்டூடெண்ட்டோட அட்டென்ஷனை கிரியேட் பண்றதுக்கு அந்த லெசனை பத்தின முன்னாடி ஒரு ப்ரீ இது கொடுக்கும்போது அவனுக்கு வந்து கவனம் வந்து லெசனுக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு தனிநபர் பற்றிய ஆழமான ஆய்வானது இவ்வாறு அழைக்கப்படுகிறது. தனிநபர் ஆய்வு, case study method. Last question, professor என்ற வார்த்தையானது பல்நாட்ட சோதனையின் டேஸ் என்ற உள் சோதனைக்கு ஓர் எடுத்துக்காட்டு.
இது வந்து மொழியை கையாளுதல் எழுத்துக்கூட்டல், லாங்குவேஜ் யூஸ் ஸ்பெல்லிங். இதில் வந்துட்டு இந்த ப்ரொஃபஸர் என்ற வார்த்தையானது பல்நாட்ட சோதனையோட மொழியை கையாளுதல் எழுத்துக்கூட்டல் என்ற உள் சோதனைக்கு ஒரு எடுத்துக்காட்டு. ஓகே டீச்சர்ஸ், இந்த கொஷின் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த கொஷின்ஸ், ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்க்கலாம். Thank you.